Thanthi TV செய்தி எதிரொலியாக சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பெண் குழந்தையுடன் சாலையோரம் சமைத்து சாப்பிட்டு வாழ்ந்து வந்த பெண்ணுக்கு வீடு அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. ஓமலூர் அருகே செம்மாண்டப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த நாற்பது வயதாகும் பெருமாயி தனது பத்து வயது பெண் குழந்தையுடன் வீடு இல்லாமல் சாலையோரத்தில் வாழ்ந்து வந்தார். கணவர் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் பெருமாயியின் தந்தை பெயரில் இருந்த நிலத்தை இவருக்கு தெரியாமலேயே இவரது சகோதரர்கள் விற்பனை செய்ததாக கூறப்படுகிறது. கடந்த நான்கு ஆண்டுகளாக வீடின்றி சாலையோரத்தில் வசித்து அங்கேயே சமையல் செய்து சாப்பிட்டு இருவரும் படுத்துறங்கி வந்தனர். இது குறித்த செய்தி தந்தி டிவியில் ஒளிபரப்பான நிலையில் ஓமலூர் காவல் ஆய்வாளர் லோகநாதன் செம்மாண்டப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திருமாலை தொடர்பு கொண்டு விசாரித்தார். தொடர்ந்து காடையாம்பட்டி வட்டாட்சியர் விமல் பிரகாஷிடம் பேசி அரசு நிலத்தை தேர்வு செய்து ஆதரவற்ற பெண்ணிற்கு வீடு அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. ஊராட்சி மன்ற தலைவர் திருமால் முதல் கட்டமாக தனது சொந்த நிதி பத்தாயிரம் ரூபாய் மதிப்பில் அங்குள்ள அரசு நிலத்தில் கூரை அமைத்து வீடு அமைத்து கொடுக்கப்பட்டு உணவுப் பொருட்கள், காய்கறிகள் உள்ளிட்டவற்றை வழங்கப்பட்டன.
வீடு கிடைச்சிருச்சா?
ஆ, கிடச்சிருச்சுங்க.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷங்க சார்.
சரி, சண்டை போடாம பத்திரமா இருந்துக்கோ.
ஆ, சரி.
ஏதாவது குறைனா நேர்ல வா.
ஆ, சரி.
சரியா? இங்க யாராவது உன்னை துரத்துறாங்க பிடிக்கிறாங்கன்னா வா.
ஆ, சரி.
சரியா?
ஆ.
நீ ஸ்கூலுக்கு போறியா? நல்லா படி, புரிஞ்சுதா? அதுக்கு நல்லா சாப்பிட வை.
ஆ, நீங்கள் கொடுத்த செய்தியில் தாங்க எங்களுக்கு மோசம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.